நாட்கள் ஓடின, வருடங்கள் கடந்தன. மணிகண்டனின் வளர்ச்சியைப் போல் பந்தளமும் செல்வத்தோடும் செழிப்போடும் வளர்ந்து வந்தது. மன்னர் அந்தணர் கூறியதை எண்ணி தன் மகனை பார்த்து பிரமிப்பும் பெருமையும் அடைந்தார். ஆனால் மன்னரின் வலதுகையாக இருக்கும் அமைச்சருக்கோ இது வெறுப்பை வளர்த்தது. இதற்கிடையில் அரசி கருவுற்றாள்.
அமைச்சரே, என்னை அழைத்ததின் காரணம் தெரிந்து கொள்ளலாமா?
காரணம் காரியம் இல்லாமல் நான் எதையும் செய்ய மாட்டேன் என்பது தங்களுக்கு தெரியாதா?
<laughs> நன்றாக தெரியுமே. ஆக அரண்மனையில் என்னை வைத்து ஒரு நாடகம் நடத்தப் போகிறீர் என்பது மட்டும் புரிகின்றது.
புத்திசாலி வைத்தியன், வைத்தியராக இருக்க வேண்டியவன் அல்ல நீ, இந்த நாட்டின் தளபதியாக இருக்க வேண்டியவன்.
<laughs> அமைச்சர் போடும் புதிரை பார்த்தால் ஏதோ பெரிய சதி இருப்பது தெரிகின்றது.
வைத்தியரே, நன்றாக கேளுங்கள். நீங்கள், நான், அரசி மூவரும் சேர்ந்து இந்த மணிகண்டனுக்கு முடிவு கட்ட வேண்டும்.
நன்றாகத்தான் இருக்கின்றது. ஆனால் நீங்கள், நான் சரி, அது எப்படி அரசி? அவர்கள் மணிகண்டன் மீது அலாதி பிரியம் கொண்டவராயிற்றே.
முட்டாள் வைத்தியரே, அதனால்தான் நீ வைத்தியன், நான் அமைச்சர்.
சற்று முன்தான் தளபதி என்றீர், ஆனால் இப்போது
அரசியோ கருவுற்றிருக்கின்றாள். இப்பொழுது அவளிடம் சென்று அரசர் மணிகண்டனுக்கு முடிசூட்டினால் நீங்களும் உங்கள் சொந்த மகனும் நாளை நடுத்தெருவில் தான் என்றால் ராமாயணத்தில் கூனிப்பிடியில் இருந்த கைகேயி மாதிரி அல்லவா மாறிவிடுவாள்.
ஆ. <laughs>
நயவஞ்சக அமைச்சரோ ராணியின் மனதில் நஞ்சை வளர்க்கத் துணிந்தார். வஞ்சகர்களின் நாடகம் அறியாத மன்னர் தன் மனைவி கடுமையான வயிற்று வலியில் அவதிப்படுகிறாள், அவளை காப்பாற்ற என்ன செய்வது என்று கலங்கிக் கொண்டிருந்தார். அதே சமயம் சூழ்ச்சிகார வைத்தியன் உள்ளே வந்தான்.
மன்னா, தங்கள் மனைவிக்கு வந்திருப்பது சாதாரண வயிற்று வலி அல்ல. இவ்வுலகத்தில் உள்ள எந்த மருந்துக்கும் கட்டுக்கடங்காத நோய் இது.
வைத்தியரே, ஏதாவது செய்யுங்கள். இவ்வுலகத்தில் உள்ள அத்தனை வைத்தியர்களை வேண்டுமானாலும் துணைக்கு அழைத்துக் கொள்ளுங்கள்.
மன்னிக்க வேண்டும் மன்னா, ஒரு வீரனால் மட்டுமே இந்த நோய்க்கு மருந்து கொண்டு வர முடியும். புலிப்பால். ஆமண்ணா, புலிப்பால். புலிப்பால் கொடுத்தால் அரசியின் வயிற்று வலி உடனே நீங்கும்.
என்ன, புலிப்பாலா? அது எப்படி முடியும்? வேங்கை புலிகளை வேட்டையாடி கொன்றுதானே பிடிப்போம். ஒரு புலியிடம் சென்று பால் கறப்பதென்பது சாத்தியமில்லாத ஒன்றாயிற்றே.
தந்தையே, கலங்க வேண்டாம். அனைத்தையும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன். புலிப்பால் தானே நான் கொண்டு வருகின்றேன். என் அன்னையை நான் காப்பாற்றுகின்றேன்.
வேண்டாம் மகனே, வேண்டாம். வேங்கை புலிகளைப் பற்றி நீ அறிய மாட்டாய். 10 நபர்களை ஒரே நொடியில் கொல்லும் சக்தி வாய்ந்தவை அவை. நீயோ ஏதும் அறியாத சிறு பிள்ளை.
தந்தையே, கவலை வேண்டாம். உங்கள் மகனின் வீரத்தை பற்றி தாங்கள் அவ்வளவுதான் தெரிந்து வைத்துள்ளீரா? அனுமதி வழங்குங்கள். புலிப்பாலுடன் வந்து நான் தங்களை சந்திக்கின்றேன்.
மன்னர் கலக்கத்துடன் வாழ்த்தி வழி அனுப்ப மணிகண்டன் வேட்டைக்கு கிளம்பினான்.